சுகன்யாவோட முகத்திரை கிளியணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சுகன்யா வீணா பழனி மேலே ஒரு கெட்ட யாருமே சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. இதனால பழனியால் ஒரு முகத்தை கூட பார்க்க முடியல, யாரோட முகத்தையும் அவங்க ஏறெடுத்து பார்க்க முடியல. பழனியை பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறாங்க எல்லாரும். பழனி கதவை தட்டுடா, ஏன்னா இங்கே அலற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கந்தசாமி படத்தில் மாதிரி இவங்க கத்த ஆரம்பிக்கும். எல்லாரும் பயந்துட்டாங்க, என்னடா அது திடீர்னு வீட்டுக்குள்ளேருந்து இப்படி ஒரு சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போய் பழனி கதவை திறடா திறடா அப்படிங்கும்போது போய் பழனி கதவை திறக்கிறாரு. எல்லாருக்கும் ஷாக்கு, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் எப்படி தொடப்போச்சு அப்படின்ற மாதிரி பழியை தூக்கி அப்படியே மாற்றி போட்டாங்க. பழனிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது இங்கே, திடீர்னு இவ பாட்டுக்கு எதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னதான் இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் வந்து யோசிக்கவே இல்லை இப்படி ஒரு சம்பவத்தை. பட் அவங்க வந்து அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு அப்படியே பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக திட்டிட்டாரு பழனியை. இதனால பழனி மனசுடைஞ்சு போயிட்டாரு. என்னடா அது செய்யாத தப்புக்கு நம்ம எப்படா இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் நொந்து போயிட்டாருன்னா பாருங்களேன். அண்ட் அவங்க அக்காவான கோமதியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழனியை திட்டுறாங்க. டே ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு என்னடா அப்படி அவசரம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் திட்ட பழனிக்கு வந்து குற்ற உணர்வாயிருது. ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. இதுக்கப்புறம் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போக அன்னாரும் சரவணன் பழனியை ரோட்டில் பார்த்து, மாமா எங்கே போறீங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு சொல்லி அவர் கூட்டு போறாரு. கூட போய் வாங்க மாமா டீ சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சாப்பிடும்போது தான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கலடா, அங்கே அவள் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஓகே, அப்போ சித்தி ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கும் அங்கே புரியுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கும் சந்தேகம் வருது. இவங்க மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ராஜிட்ட பேசுகிறாங்க. ஏன்னா பழனி சித்தப்பா பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அவர் எப்பயுமே யாருக்கிட்டையுமே கோவமாக கூட பேச மாட்டார். அப்படி ஒரு மனுஷன் மேலே இப்படி வீண் பழி சுமத்துறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது சரி கிடையாது. எனக்கு என்னமோ இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் சுகன்யாவாக தான் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேக பூதத்தை கிளப்பி விடுறாங்க. ராஜியும் யோசிச்சு பார்க்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கக்கா, என்னைக்கு இவங்களை கல்யாணம் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து தான் மாமா சிரிப்பே பார்க்க முடியல அவர் முகத்தில். அவர் சிரிச்சே பல நாள் இருக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தவர் அதுக்கப்புறம் சிரிக்கிறதே விட்டுட்டார் அப்படின்னா பாருங்களேன், கண்டிப்பாக இவங்க வந்ததுக்கப்புறம் ஏதோ சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ தான் இந்த பிரச்சனைக்குள்ளே தலையிட ஆரம்பிக்கிறாங்க. பழனிக்கு என்னதான் நடக்குது, பழனியை சுற்றி நடக்கிற சம்பவங்கள் என்ன, உண்மையிலேயே அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயமாக இதில் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்க தான் போகுது. எல்லாத்துக்கும் காரணம் சுகன்யா தான். சுகன்யா தான் வீட்டுக்குள்ளே இருந்தே தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் கூடிய சீக்கிரமே வெட்ட வெளிச்சமாக தான் போகுது. சுகன்யா வந்து இப்போ வேணால் தப்பிக்கலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் முன்னாடியும் மாட்ட தான் போகிறாங்க. அப்போ பழனி மேலே இருக்கிற கரை வந்து மாறிடும், அது வரைக்கும் மாறாது, அதுக்கப்புறம் தான் மாறும். ஸோ பழனி இதுக்கப்புறம் சுகன்யாவோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கு அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணணும். இல்லை அப்படின்னா நாளுக்கு நாள் இன்னும் இவங்களோட அட்டகாசம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த குடும்பத்துக்கு துரோகம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. பழனி கையில் தாங்க இதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது. பழனி என்ன முடிவு எடுக்க போறாரு, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங்.